அல்லாஹுடைய பயத்தால் அழுத சஹாபாக்கள் ஒரு கிதாப் ஒன்று இருக்குது தர்தீபுல் அஃப்வா பிதிக்ரி மை யுபில்லஹுமுல்லா என்ற ஒரு கிதாப் ஒன்று இருக்குது அந்த கிதாபுடைய முசன்னிஃப் ஒரு சம்பவத்தை கொண்டு வருகிறார்கள் ஒரு சம்பவத்தை கொண்டு வருகிறார்கள் சபாத்துல் யுபில்லஹுமுல்லா யவுமலாதில்ல இல்லாதில்லு நாளைக்கு மர்மையில் எந்த ஒரு எந்த ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையில் ஒரு ஈழற்றம் பெறக்கூடிய அந்த ஏழு கூட்டத்தை பற்றி செல்லல்லாஹ் அழகிய ஒரு செல்ல சொன்னார்கள் அல்லாஹுடைய அரிசுடைய நிழலுக்கு கீழால இருக்கக்கூடிய அந்த ஏழு கூட்டங்கள் ஒரு கூட்டம் அல்லாஹுவை பயந்த அல்லாஹுடைய பயத்தை உண்டாக்கி கொண்ட வாழிவர்கள் என்பதாக அந்த ஹதீதியில் வருகிறது இந்த ஏழு பேருக்கு கீழாலையும் ஏழு விடயங்களை தனியாக எழுதிவிட்டு ஒரு இடத்திலே ஒரு சம்பவத்தை இந்த இமாம் குறிப்பிடுகிறார்கள் அதை சொல்லுகிறார்கள் என்ன தெரியுமா ஒரு அன்சாரி சஹாபி இருந்தார்கள் இளம் வயதுடைய சஹாபி ரொம்ப ஏழ்மையான ஒரு சஹாபி ஒரு அன்சாரி சஹாபி இருந்தார்கள் அவர்களிடத்தில் ஒரு ஒரு பெண்மணி இவருக்கு ஒரு கடிதம் எழுதினா எங்களோட பார்வையில் நாங்கள் சொல்ல போனால் லவ் லெட்டர் இந்த வாலிப சஹாபிக்கு இந்த பெண் ஒரு கடிதம் எழுதுறா அந்த பெண் கல்யாணம் முடிச்சவ வசதி படைத்தவ நல்ல அந்தஸ்தில் உள்ள பெண் இவ ஒரு கடிதம் எழுதினா எப்படி என்றால் சொன்னா நான் உன்னை அடைய வேண்டும் என்ற ஆசையை எனக்கு இருக்கிறது உன்னை அடைய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது நீ எவ்வளவு பெரிய வணக்கசாலியா இருந்தாலும் பரவாயில்ல நீயும் என் பக்கம் வா என்று சொல்லி இந்த அமைப்பில் ஒரு கடிதத்தை அந்த சஹாபிக்கு எழுதினா இந்த சஹாபி எடுத்துல இந்த கடிதம் கிடைக்குது இந்த சஹாபி இந்த கடிதத்தை பார்த்துட்டு இதற்கு பதிலாக ஒரு கடிதம் எழுதினா பெண்ணே இந்த வானத்தில் ஏறுவது எவ்வளவு கஷ்டமாக இருக்குமோ அதை விடவும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் என்னை நீ அடைவது என்று சொன்னார் அடைவது என்பது ரொம்ப கஷ்டப்பட்ட விடயம் இன்னைக்கு நாம ஆம்பளை பிள்ளைகள் தான் ஒரு பொம்பளை பிள்ளையை தேடி போறோம் அதிகமாக அதுதான் நடக்குது ஆனா பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை தேடி வந்தா எல்லாரும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுவாங்க அதை எங்களை பார்வையில் என்ன லேசாக இருக்குது என்ன அந்த புள்ள விரும்புது நான் விட்டுக் கொடுக்கலாமா என்றெல்லாம் நானும் நீங்களும் யோசிக்க தான் பார்ப்போம் ஒரு பொம்பளை பிள்ளை வருதுல யாரும் விட்டுக் கொடுக்க மாட்டாங்க டக்குன்னு எடுத்துக் கொள்வாங்க ஆனால் இந்த சஹாபிக்கு எப்படி ஒரு ப்ரொபோசல் கடிதம் வருகிறது இந்த சஹாபி கடிதம் வருகிறது இந்த சஹாபி எழுதின வார்த்தை கடிதத்துக்கு பதில் எழுதுகிறார் என்னை உனக்கு அடைந்து கொள்ள முடியாது அமைப்புல இந்த கருத்து இந்த சஹாபி கடிதத்தை எழுதி அனுப்புகிறார் நீண்ட வாசகங்கள் அரபில உளமாக்கல தனியாக எழுதி வைத்திருக்கிறார் இந்த அந்த பெண்மணத்துல கடிதம் போகுது அந்த பெண்மணி சொல்றா நாங்க எப்பயுமா பாவல் செய்கிற திரும்ப ஒரு கடிதம் எழுதுறா அந்த பெண்மணி எப்பயுமா நாங்க பாவம் செய்யற பாவம்டா எப்பயாவது ஒரு கால் நடக்கிறதானே நீயும் தொழுறதான் நானும் தொழுறதான் பரவாயில்ல இப்ப ஒரு தவறை செஞ்சிடுவோமே செஞ்சிடு தௌபா செய்வோம் அதில் என்ன வர போகுது என்று அந்த அந்த அமைப்பில் அந்த பெண்மணி எழுதுறா இந்த சஹாபிக்கு கடிதம் வருகிறது இந்த சஹாபி தன்னுடைய நண்பர்களிடத்தில் மஷூரா பண்றார் நாங்கள் தான் மஷூரா பண்ணுறேன் எனக்கு இப்ப கடிதம் கிடைச்சிருக்குது என்ன செய்யற மச்சான் என்று தன்னுடைய கூட்டாளிடத்துல கேட்குற மாதிரி அந்த தன்னுடைய சகாபியும் இடத்துல என்ன அந்த அந்த கூட்டாளி சொல்றார் யாராவது ஒரு முக்கியமான ஒரு நல்ல மனிதரை வச்சு அந்த பெண்ணுக்கு தரப்பியத்தோடு செஞ்சா நல்லமே ஒரு மசூராவ சொல்றார் இவர் சொன்னாரு இந்த சஹாபி இந்த அன்சாரி சஹாபி சொல்றார் எங்களுக்கு எங்க ரெண்டு பேரோட எங்க ரெண்டு பேரோட இந்த சனியன் இந்த பாவம் தொலைஞ்சு போகட்டும் இதை நாங்கள் இன்னொருத்தருக்கு சொல்லி வழங்கப்படுத்த வா இப்படியான ஒரு பாவத்தை இது அப்படி சொல்ல தேவையில்லை இந்த பெண்ணுக்கு திரும்ப ஒரு கடிதம் எழுதுகிறார் நீண்ட ஒரு வரலாறு இது அந்த பெண்ணு கடிதம் எழுதி சொன்னாரே நீ என்னதான் நினைச்சாலும் நீ எவ்வளவுதான் எனக்கு இனி சொன்னாலும் உன் பக்கம் என்னுடைய தலையை கூட ஏறத்தும் பார்க்கறது கூட எனக்கு விருப்பம் சொன்னார் இவர் ஏல சஹாபி நல்ல அந்தஸ்து கிடைக்குது அவர் சொல்றா என்னோட சொத்தெல்லாம் தாரேன் உனக்கு என்ன வேணுமோ அதை கேளு நான் தாரேன் ஆனா எனக்கு ஒரே ஒரு ஆசை உன்னை அடையணும் அண்டு ஆனா இவ்வளவு சொல்லியும் அந்த சஹாபி இணங்க இல்லை இணங்க இல்லை இது நடக்குது அசருடைய நேரம் லோருடைய நேரத்தில் இந்த சம்பவம் நடக்குது கண்ணியமானவர்களே இந்த சஹாபி மகரிவுக்கு முன்னால் உள்ள நேரத்தில் தன்னுடைய வாப்பாவோட உட்கார்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார் வாப்பாவோட உட்கார்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார் வாப்பாவும் மகனும் பேசிக்கொண்டிருக்கிற நேரம் இந்த பெண்மணி கடிதம் எழுதி எழுதி ஏழாம போய் சொன்னா உன்னை நான் அடைஞ்சால் தீர்வே என்று ஒரு சூனிய கால பெண்ணிடத்தில் போய் சூனியம் செய்ய ஆரம்பிச்சால் சூனியம் செய்ய ஆரம்பிச்சால் இந்த சாவிக்கு பகல் நடந்த செய்தி மகளிருடைய நேரத்தில் ஞாபகம் இல்லை ஞாபகம் இல்லை இந்த சாவிக்கு திடீரென்று அந்த பெண்ணுடைய ஆசை உள்ளத்துல உண்டாகவே அவங்க சூனியம் செய்ய செய்ய இந்த எண்ணம் ஆசை உண்டாகி கொண்டு போகுதே உண்டாக உண்டாக இந்த சஹாபி பயப்பட்டார் வாப்பாடு சொன்னார் வாப்பா என்னை விடுங்க நான் தொலை போகிறேன் உடனடியாக எழும்பி ரெண்டு ரக்காத் தொழ ஆரம்பிச்சார் தொழுதாரு ரெண்டு ரக்காத் ஆனால் அந்த பெண்ணுடைய அந்த எண்ணம் கூடிக்கொண்டு போகிறதோடைய குறையுதில்லை திரும்ப திரும்ப தொழுதாரி ஆனாலும் அது குறையிதில்லை குறையிதில்லை என்றாலும் வாப்பா தொழுது முடிச்சிட்டு வாப்பாட்ட சொன்னாரே என்னுடைய கையையும் காலையும் கட்டுங்க வாப்பான்னு சொன்னார் வாப்பா ஆச்சரியமாக கேட்டார் மகனே ஏன் இப்படி சொல்றீங்கன்னு கேட்டார் சொன்னாரு முதலாவது என்ன கட்டுங்க அதுக்கப்புறம் நான் பதில் சொல்றேன்னு சொன்னார் வாப்பா மகனுடைய கையையும் காலையும் கட்டி வைச்சார் கட்டுறதுக்கு பின்னால இப்போ வாப்பா கேட்டார் என்ன மகனே என்ன பிரச்சனை சொன்னாரே வாப்பா இப்படித்தான் ஒரு பெண்மணி கடிதம் எழுதினா அதற்கு பதில் கடிதம் இப்படி நான் எழுதி அந்த பெண் என அழைக்கிறான் நான் போக இல்லை என்ற சம்பவத்தை முழுமையாக சொல்லி காட்டினார் கண்ணியமான கண்ணியமான வாலிபர்களே இப்ப இந்த பெண் இந்த சூனியம் செஞ்சு கொண்டிருக்கிறா இந்த வாலிபருக்கு இருக்க முடியல சொன்னார் வாப்பா என்ன இந்த ரூம்ல போட்டு கதவை மூடிடுங்க ஏன் தெரியுமா நான் பிச்சுட்டு ஓடிடலாம் அந்த பெண் அடைஞ்சிருவேனோ என்ற பயம் அதை பாவத்தில் விழுந்துருவேன் என்ற பயத்தில் சொன்னார் இல்லை என்ன ரூமை போட்டு அடைச்சிருங்க வாப்பான்னு சொன்னார் வாப்பா சொல்றார் இந்த கிதாபுடைய கடைசியாக இந்த முசன்மீக எழுதுகிறார்கள் கண்ணியமானவர்களே வாப்பா சொல்றார் எப்படி ஒரு கால மாடு உரிமி உரிமி அதை பாஞ்சிட்டு போர்த்து கத்துமோ அதே போல என்னுடைய மகனுடைய சத்தம் அந்த ரூமுக்குள்ளானிருந்து வந்ததை நான் கேட்டேன் கொஞ்ச நேரத்தில் சத்தம் நின்று போயிடுச்சு கொஞ்ச நேரத்தில் சத்தம் வரையில்லை நான் ரூமுடைய கதவை திறந்து பார்க்கிறேன் மகனுடைய மூக்குடைய காதுடைய ஓட்டைகளுக்குள்ளால ரத்தம் அடைந்து மகன் மௌத்தாக இருக்கக்கூடிய காட்சியை பார்த்தேன் என்று சொன்னார் இந்த கித்தாபை எழுதிட்டு சொல்றார் இந்த இமாம் நான் இந்த வாழ்க்கையில பார்த்த ஆச்சரியமான ஒரு மௌத்து என்று சொல்றார் ஆச்சரியமான ஒரு மௌத் இது நன்மைகள் செய்யறதுலேசி நன்மை செய்யறது லேசி நாங்கள் நோம்பு வந்தால் நோம்பு படிக்கிறோம் ஜும்மா வந்த ஜும்மா தொலை வந்து இருக்கிறோம் அஞ்சு நேரம் வாங்க செல்றது பாங்குக்கு தொழுகைக்கு வாரம் இது லேசு எங்களுக்கு அது வந்துட்டு போகலாம் வராட்டி யாரும் முஸ்டல்ல சொல்லுவாங்க அப்படி பேசுவாங்க இல்ல இல்ல நான் தொழூரேன் நான் என்று காட்டுறதுக்காவது தொழிறலாம் ஆனால் நன்மைகள் செய்கிறது ஹஜ்ஜுக்கு போகிறது சதத்தா கொடுக்கறது எல்லாமே செய்கிறது எங்களுக்கு லேசிதான் ஆனால் ஒரு மனிதனுக்கு பாவத்தில் இருந்து தன்னை பாதுகாத்துக் நாங்கள் கிளாஸில் ஆம்பளை பிள்ளைகள் பொம்பளை பிள்ளை அழிக்கிறோம் எல்லாருமே சேர்ந்து படித்து கொண்டிருக்கிறோம் எங்களுடைய படிப்புடைய காலம் எங்களுக்குள்ளால இன்னொரு அண்ணன் நாட்கள் வருது குழப்பம் வருது அப்படி பேசுறாங்க இப்படி வருது எல்லாம் செய்யலும் நல்ல நண்பர்கள் கிடைக்கிறதில்ல கூட்டாளிமாரோடு சேர்ந்து அதை செய்வோமே இப்படி செய்வோமே என்று எதிர்பார்க்கிறோமே வாலிபர்களே இந்த நேரத்தில் அல்லாட பயம் வந்து அல்லா என்ன பார்க்குறான் அல்லா என்ன பார்க்குறான் என்ன லெக்சருமார் பார்க்க இல்லை பொறுப்புள்ளவங்க என்ன பார்க்க இல்லை யாரும் பார்க்க இல்ல எதை கூட்டாளி பார்க்க இல்ல ஆனா என் அல்ல பார்க்கிறான் என்ற பயம் உண்டாகுது இதைத்தான் செல்லலாறு செல்லும் சகாபாக்கள் கூட்டினான் இதைத்தான் சகாபாக்களை கூட்டினாங்க எவ்வளவு சொத்து கிடைக்க இருந்தும் எனக்கு வாணம் என்று சகாபாக்கள் ஒதுங்கினாங்க அந்த சிமாம் எழுதும் பொழுது இது ஆச்சரியமான அழகான ஒரு மூத்தடு எழுதுகிறார் எப்படி சஹாபாக்கள் நான் தனிமையில் இருக்கிறேன் என அல்லாத பயம் எனக்கிட்ட உண்டாகணும் என்று உள்ளம் அதை நினைக்கும் என்றால் அதை பார்க்கிறோம் சிறந்த ஒரு மனிதன் உலகத்தில் உருவாக முடியாது சிறந்த ஒரு வாலிபர் உருவாக முடியாது ரத்தம் கொதிக்கிற வயசு சூடாகிற வயசு எல்லாத்தையும் செய்யணும் எங்களுக்கு நினைச்சத்தை அனுபவிக்கிறோமே என்றெல்லாம் நாங்கள் நினைக்கிறோமே அண்மை காலத்தில் நான் நீங்கள் பார்ப்போம் என்றால் வாலிபர்களுடைய மௌத்துக்கள் அதிகமாக இடம்பெறுது செல்லதா செல்லம் தயாமத்துக்கு நெருக்கமான காலத்தை பற்றி சொல்லும் பொழுது யார் யார் மௌத்தாகிறாங்க என்று எங்களுக்கு தெரியாத அளவுக்கு அதிகமாக மூத்துக்களை கேள்விப்படுறோம் எண்ணியமானவர்களே நான் ஒரு வருஷத்தில் ரெண்டு வருஷத்தில் என்ன படிப்பை முடிச்சுட்டு நான் ஏதோ ஒரு அமைப்பில் ஏதோ ஒரு கோர்ஸில் நான் முடிச்சுட்டு போயிடலாம் என்று நான் நினைக்கிறேன் ஆனால் அதுக்கிடையில் உள்ள இந்த வாழ்க்கை இந்த ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ நான் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் அல்லா பயந்தவனாக வாழ்வேன் நான் கல்ச நுழைத்திருக்கேனும் சேட்டு போட்டிருக்கேனும் நான் எப்படியான முறையில் வாழ்ந்திருக்கேன் ஆனால் என் உள்ளத்தை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் உங்களோட நாங்கள் வெளி தோற்றம் அது எங்களுக்கு தேவையில்லை நீங்கள் எப்படிப்பட்ட மனிதனாக இருக்கிறீங்க அது தேவையில்லை அல்லாஹ் சொல்றான் எல்லா குழுவிக்கும் அதனோட உள்ளங்களை நாங்கள் பார்க்குறோம் என்று அல்லாஹ் சொல்றான்